ஸோ வணக்கம் மக்களே. ஸோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரமோ வந்திருக்கு. இந்த முதல் ப்ரமோல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள சேதனை எவிக்ஷன் கார்டை தூக்கிட்டு வந்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எவிக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்கள பல பேர் கெஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நபர் தான் எவிக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் சேனலே கெஸ் பண்ணல, சேனலே கடைசி நேரத்தில் தான் இந்த மாதிரி ஒரு பிளானை போட்டிருக்காங்க. பட் எனக்கு என்ன சந்தேகம்னா, ஏன் இந்த நபரை இப்போ தூக்குனாங்க, இந்த நபரை இப்போ தூக்குறதுக்கான காரணம் என்ன? எனக்குள்ள பல கொஸ்டின் போயிட்டு இருக்கு. கண்டிப்பா அதை பத்தி நம்ம தனியாக ஒரு வீடியோல பேசி ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு என் மண்டைக்குள்ள கொஸ்டின் போயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நபரை எவிக்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா உங்களால கெஸ் பண்ண முடியாது. இந்த ப்ரொமோல நீங்க பார்த்திருப்பீங்க, மூணு பேர் ஹாட் சீட்ல உட்கார வச்சிருக்காங்க. எஃப்ஜே, Sandra, Prajan மூணு பேர் ஹாட் சீட்ல உட்கார வச்சிருக்காங்களா? அப்போ உங்கள பல பேர் என்ன நினைச்சிருப்பீங்க, சரி ஓகே எஃப்ஜே காலி, எஃப்ஜே தூக்கிட்டாங்க, ஒண்ணுமே பண்ணாம வெறுமனைக்கு கெட்டி பிடிச்சிட்டு தான் சுத்திட்டு இருந்தான், எஃப்ஜே காலிடான்னு சொல்லி நினைச்சிருப்பீங்க. உங்கள சில பேர் என்ன நினைச்சிருப்பீங்க, சாண்ட்ரா காலி போல, சரி சாண்ட்ராக்கான ஆட்டம் வீட்டுக்குள்ள எதுவும் பெருசா இல்ல, அப்ப சாண்ட்ரா தூக்கிட்டாங்க போலன்னு சொல்லிட்டு கண்டிப்பா நினைச்சிருப்பீங்க. ஆனா அதுதான் அங்க நடக்கல. ஏன்னா சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம யோசிக்காத ஒரு சில விஷயங்கள் தான் பண்ணுவாங்க. அதுவும் இந்த சீசன் நம்ம யோசிக்கவே முடியல, அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியே போக போறது Prajan அவர்கள். என்ன ப்ரோ சொல்றா பிரஜனான்னு கேட்டீங்கன்னா, எஸ், இன்னைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியே போக போறது Prajan அவர்கள். Prajan வெளியே போகும்போது மொத்த வீடு டெட் சைலண்ட் ஆயிருக்கு. ஏன்னா வீட்டுக்குள்ள அந்த அளவுக்கு சம்பவம் நடந்திருக்கு. ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஞாபகம் இருக்கா? இதே மாதிரி பிரஜனையும் நம்ம கெமி அவர்களையும் இந்த கடைசி ஹாட் சீட்ல உட்கார வச்சு கார்லெல்லாம் ஏற்றி அனுப்பும்போது வீட்டுக்குள்ள என்னென்ன சம்பவம் நடந்துச்சு, யார் எங்க மயக்கம் போட்டு விழுந்தா, எல்லா விஷயமும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு எவிக்ட் ஆகி போறாங்கன்னா இப்போ யோசிச்சு பாருங்க, அன்னைக்காச்சும் பரவாயில்ல, வெறுமனைக்கு இந்த எவிக்ஷன் ப்ராசஸ் தான் நடந்துச்சு. போயிட்டு தலைவர் ரிட்டன் உள்ள வந்துட்டாப்ல, யார் Prajan உள்ள வந்துட்டாப்ல. உள்ள வந்த பிறவே நம்ம சாண்ட்ராக்கா முடியாம மயக்கம் போட்டு விழுந்தாங்கன்னா இன்னைக்கு ஒரேடியா போக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு முன்னாடி தெரிஞ்சுட்டுனா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு வீட்டுக்குள்ள சம்பவம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு சேவிங் ஆர்டர் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா இருந்திருக்கு போல. நல்லா எல்லாருக்குமே ஒரு அட்வைஸை கொடுத்து சேவ் பண்ணியிருக்காப்ல. அதுல ஒரு சில பேருக்கு ஒரு க்ளூவே கொடுத்துருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத மொத்தமா சொல்றேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ இன்னொரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம சேவிங் ஆர்டர்ல இருந்து போயிடலாம். ஏன்னா அப்படியே ஒரு ஃப்ளோல போனால் தான் கரெக்டாக இருக்கும். அந்த வகையில் இன்னைக்கு யாரை முதல்ல சேவ் பண்றாங்கன்னா கனி அவர்களை தான் சேவ் பண்றாங்க. கனி அவர்களை சேவ் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும், நல்லா இம்ப்ரூவ் பண்ணிருக்கீங்க, பட் இன்னும் கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும், எங்களுக்கு பத்தலை, இது இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கனி அவர்கள் ஓகேன்னு சொல்லி சிரிச்சுட்டே உட்கார்ந்துருக்காங்க. பயங்கரமான கைத்தட்டல் வந்திருக்கு. ரெண்டாவது யாரை சேவ் பண்ணியிருக்காங்க தெரியுமா? அதுதான் செம ஷாக்கு. ஏன்னா ரெண்டாவது இந்த நபரை சேவ் பண்ணும்போது வீட்டுக்குள்ள ஏன்னா ரெண்டாவது இந்த நபரை சேவ் பண்ணும்போது வீட்டுக்குள்ள பல பேருக்கான மூஞ்சி செத்து போயிருக்கு. காய்ஸ், யாரை சேவ் பண்ணியிருக்காங்கன்னா நம்ம கடல் ராணியை தான் சேவ் பண்ணியிருக்காங்க. அதான் சுபிக்ஷா அவர்கள். சுபிக்ஷா அவர்களை சேதனை இரண்டாவதா சேவ் பண்ணோம்னா வீட்டுக்குள்ள பல பேருக்கான மூஞ்சி செத்து போச்சு போல. என்னடா இது சுபிக்ஷாவா, சுபிக்ஷா இந்த வாரம் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு பார்த்தா சுபிக்ஷாவை சேவ் பண்ணிட்டீங்களான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள பல பேர் கடுப்பா இருக்காங்க. எனக்கே கொஞ்சம் கடுப்பு தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த பொண்ணுகிட்ட இருந்து பெருசா கண்டென்ட்லாம் வரல. பட் போன வாரம் பரவாயில்ல, அந்த நகையை திருடுறது, அந்த நகையை சேவ் பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு சில இடங்கள்ல அந்த பொண்ணு உண்மையாவே நல்லா ப்ளே பண்ணாங்க. ஸோ குறை சொல்ல முடியாது. அந்த வகையில் சேதனை சேவ் பண்ணிட்டு நல்லா ப்ளே பண்ணியிருக்கீங்க, சூப்பராக பண்ணியிருக்கீங்க, பட் இன்னும் கொஞ்சம் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்குறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் எதிர்பார்த்து என்னென்ன பண்ண போறீங்க? இன்னும் கொஞ்சம் எதிர்பார்த்தா மட்டும் கொடுக்கவே போறாங்க. இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்கு. கரெக்டாக ரெண்டு வாரம் தான் டாஸ்கே. அதுக்கப்புறம் பிக் பாஸே முடிஞ்சிடும். நாலு வாரங்கள் கிரிட்னு ஓடிடும். கடைசி இருக்க நாலு வாரங்கள் ஃபேமிலி ரவுண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், வீட்டுக்குள்ள எதுவுமே இருக்காது. வேணா அந்த ஸ்பான்சர்ஸ் டாஸ்க் இருக்கும். அடுத்தது டிக்கெட்டு ஃபினாலே, அது ஒரு நாலஞ்சு டாஸ்க்கை வச்சிருப்பாங்க. அடுத்தது கடைசியாக பணப்பெட்டி. எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன் பணப்பெட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தான் இருக்கும். ஏன்னா போன சீசன் தான் பணப்பெட்டிக்கு வந்து டாஸ்க் மாதிரி வச்சிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு திருப்பி இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் பணப்பெட்டியை பணத்தை தொங்க விட்டு அத்துட்டு போங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் கடைசியாக ஃபைனல் வீக் முடிஞ்சு போச்சு, பிக் பாஸே முடிஞ்சு போச்சு. இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்கு, ஓகேவா? அந்த வகையில் சுபிக்ஷா அவர்கிட்ட இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்கறாங்க போல. அடுத்ததா இங்கே தான் சேதன் ஒரு தரமான சம்பவம் பண்றாப்ல. அடுத்ததா நம்ம விக்ரம் அண்ட் விஜே பாரு ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு சேவ் பண்றாங்க. ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு சேவ் பண்ணும்போது சேதன் ஒரு டைலாக் சொல்லியிருக்காங்க, உங்க ரெண்டு பேரையும் நான் ஃபினாலையில பார்க்கணும். எப்படி உங்க ரெண்டு பேரையும் நான் ஃபினாலையில பார்க்கணும், அதுக்கேற்ற மாதிரி கேமை போடுங்கன்னு சொல்லி சேவ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சு போச்சு, ரைட், நமக்கான ஆட்டம் கரெக்டாக தான் இருக்கு, நம்ம மாத்தி மாத்தி அடிச்சுப்போம், அடிச்சு மேலே வந்துடணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கெட்டி பிடிச்சி ஒரு மாதிரி நண்பர்கள் ஆயிட்டாங்க. இங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் ப்ரோ, விஜே பாரு விக்ரம் இவங்க ரெண்டு பேரும் பக்காவா ஒரு கேம் போட்டுட்டு இருக்காங்க. பக்காவா ஒரு கேம் போடுறாங்க. ஏன்னா விஜே பருவ பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு விக்ரம் அடிச்சா நமக்கு ஸ்கோர் கிடைக்கும், அது மட்டும் இல்லாம விக்ரம் அடிச்சா விக்ரம் பெருசா எடுத்துக்க மாட்டேங்கான்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. அதனால விஜே பரு என்ன பண்றாங்கன்னா அப்பப்ப விக்ரம் அடிக்கிறது சுரண்டுறது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி விக்ரம்க்கும் விஜே பார்வை அடிச்சா ஸ்கோர் கிடைக்கும், விஜே பார்வை அடிச்சா நம்ம மேல போயிட்டே இருக்கலாம், விஜே பார்வை அடிச்சா விஜே பார்வை தப்பா நினைக்க மாட்டான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசி வச்சு சண்டை போட்ட மாதிரி சண்டை போட்டு சண்டை போட்டு ரெண்டு மேல வந்துட்டு இருக்காங்க. பட் கீழே இருக்க பூமர்ஸ் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, என்ன ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, மக்களுக்கு இவங்களை பிடிக்காதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா கடைசியில பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் சண்டையை போட்டு சண்டையை போட்டு மேல வந்துட்டாங்க. அந்த வகையில சேதனை விஜே பாரு அண்ட் விக்ரம் ரெண்டு பேரையும் நான் ஃபினாலே ஸ்டேஜில் பார்க்கணும், அந்த மாதிரி ஆடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம காமு மாமாவை சேவ் பண்ணியிருக்காங்க. காமு மாமாவை சேவ் பண்ணும்போது சேதனை வந்து காமு மாமா மாதிரியே பேசி அந்த வாய்ஸ்ல அந்த வாய்ஸ்லேயே பேசி நல்லா இருந்துச்சு, இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணுங்க, சூப்பராக பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சேவ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது அமித் அவர்களை சேவ் பண்ணியிருக்காங்க. கடைசியாக நம்ம கானா வினோத் அவர்களை சேவ் பண்ணாங்க. அடுத்த கடைசியாக நம்ம திவ்யா கணேஷ் அவர்களை சேவ் பண்ணாங்க. மொத்தத்தில் இவ்வளோ பேர் தான் சேவ் பண்ணாங்க. திவ்யா கணேஷ் அவர்களுக்கெல்லாம் பெருசாக எதுவும் சொல்ல நினைக்கிறேன். திவ்யா கணேஷ் ஆகட்டும், நம்ம கானா வினோத் ஆகட்டும், எல்லாருமே நார்மலாக கொஞ்சம் மாற்றிக்கோங்க, இந்த மாதிரி விஷயங்களை மாற்றிக்கோங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்களுக்குலாம் எனக்கு பயங்கரமான ரோஸ்ட் இருக்கு. நான் கூட முதல் ப்ரோமோ ரோஸ்ட் ப்ரோமோ தான் வரும் நான் நினைச்சேன். பார்த்தா இந்த ப்ரோமோ விட்டு வச்சிருக்காங்க. அந்த வகையில் இவங்களை சேவ் பண்றாங்க. அடுத்த மூணு பேரை ஹாட் சீட்ல உட்கார வைக்கிறாங்க. Prajean, Sandra, எஃப்ஜே. வீட்டுக்குள்ள இருக்க பல பேர் என்ன நினைச்சாங்கன்னா Prajean போக மாட்டாங்க, அதிகபட்சம் சாண்ட்ரா இல்ல எஃப்ஜே ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் போக போறாங்கன்னு சொல்லிட்டு முக்கால்வாசி பேர் Prajean Sandra, F J Sandra, Sandra Prajan, Prajan சாண்ட்ரான்னு சொல்லி மாத்தி மாத்தி சொல்லிட்டே இருந்திருக்காங்க. கடைசியில கார்டை எடுத்து காமிச்சோன்ன வீட்டுக்குள்ள எல்லாருமே ஷாக். வீட்டுக்குள்ள எல்லாருமே ஷாக்கா. சாண்ட்ராலாம் உடஞ்சிட்டாங்க போல. உங்களுக்கே தெரியும், சும்மாவே சாண்ட்ரா அப்படிதான் ஆவாங்க. ஸோ அந்த வகையில் Prajean எவிக்ட் அப்படின்னு சொல்லி கண்ணு முன்னாடி தெரிஞ்சோடனே சாண்ட்ராவில் ஏற்றுக்க முடியல போல. ரொம்ப உட்காந்து அழுதுருக்காங்க. மொத்த வீடு அமைதியாயிடுச்சு போல. நார்மலாக அன்னைக்கு காரில் ஏற்று அனுப்புனதுக்கே எங்கள் அக்கா அவ்வளோ ஃபீல் பண்ணாங்க. இன்னைக்கு என்னென்ன நடக்க போதோ. ரொம்ப நேரம் ஆக்சுவலாக அந்த சீன் போனதாக கேள்விப்பட்டேன். ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் இழுத்துச்சு போல, அழுதுட்டே இருந்தாங்க போல, விடவே இல்லை போல. கடைசி கட்டமாக வெளியே கூட்டு போனதுக்கப்புறம் வெளியே வந்துட்டாங்க போல. நானும் வருவேன் அப்படிங்கிற லெவலுக்கு ஒரு மாதிரி வெளியே வந்து அழுதுட்டே இருந்திருக்காங்க, ரொம்ப அழுதுருக்காங்க. யார் பேசியுமே சமாதானம் ஆகலை போல, ரொம்ப அழுதுட்டே இருந்திருக்காங்க. அப்புறம் கடைசியாக சேதனை அண்ட் நம்ம அவங்க பேர் என்ன Prajean ரெண்டு பேரும் ஸ்டேஜுக்கு வந்து ரெண்டு பேரும் அங்கேருந்து பேசி கொஞ்சம் மோட்டிவேஷனை கொடுத்துருக்காங்க. இங்கே பாரு, ஆட்டம் அப்படித்தான் இருக்கும், இது தெரிஞ்சுதான் நம்ம வீட்டுக்குள்ள வந்தோம். இப்போ நான் வெளியே வந்துட்டேன்னா உனக்கான ஆட்டத்தை நீ ஆடணும், உனக்கான கேம் நீ அடிச்சு ஆடு, நான் இல்லை நான் போய் வெளியே குழந்தைகளை பார்த்துக்கிறேன், மற்ற விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன், நீ இந்த கேம் ஆடுன்னு சொல்லிட்டு மோட்டிவேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் சேதனு பயங்கரமான மோட்டிவேஷன் கொடுத்துருக்காரு. நீங்கள் தான் கேமர், நீங்கள் தான் பொம்மர்னு சொல்லிட்டு நல்ல மோட்டிவேஷன் கொடுத்துருப்பாரு போல. அந்த மோட்டிவேஷனுக்கு அப்புறம் தான் சாண்ட்ரா அவர்கள் சோட்டா பீம் சோட்டா பீம்னு உட்காந்துருக்காங்க. பட் எனக்கு என்னமோ தெரியல ப்ரோ, இது ஸ்கிரிப்ட் மாதிரியே போயிட்டு இருக்கு. பட் ஓகே, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, நம்ம என்ன சொல்றதுக்கு இருக்கு சொல்லுங்க. பட் எனக்கு இதுல ஒரு சந்தேகம் இருக்கு, எனக்கு இதுல ஒரு சந்தேகம் இருக்கு. சந்தேகம்னு சொல்ல முடியாது, மேபி அப்படியா கூட இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச பிரச்சனை ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தூக்க வேண்டியது. பட் ஏன் தூக்கல அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஏன் இன்னைக்கு தூக்கியிருக்காங்க அப்படிங்கிறதே கண்டிப்பா உங்கள பல பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. கண்டுபிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நான் அடுத்த வீடியோல அதை பத்தி கொஞ்சம் தெளிவா பேசுறேன். ஏன்னா எனக்கு ஒரு சில டவுட்ஸ் இருக்குது. மொத்தத்துல தூக்கிட்டாங்க, அவ்வளவுதான். சரி, இந்த பிரச்சனை தூக்குனதுனால வீட்டுக்குள்ள என்ன ப்ரோ ஆட்டம் மாறும்? சாண்ட்ராக்கான கேம் வெளியே வருமா, திவ்யாக்கான கேம் வெளியே வருமா, என்னதான் ப்ரோ மாற்ற மாற்றங்கள் இருக்கும்னு கேட்டீங்கன்னா எனக்கு அதுதான் தெரியல ப்ரோ. சேனல் என்ன ஐடியா பண்ணிருக்காங்கன்னு சுத்தமா ஐடியா இல்லை. ஏன்னா நான் எப்படி யோசிச்சேன்னா இந்த கேங்கை பிரிக்க தான் ஐடியா பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும், ஓகேவா? அந்த விஷயத்த சொல்லியிருந்தாங்க, குடும்பத்தை பிரிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த இதில் தான் நேற்று காலையில் நம்ம முதல் வீடியோல நம்ம சாண்ட்ரா அவர்களை பத்தி பேசியிருப்போம். சாண்ட்ரா வெளியே போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா சாண்ட்ரா வெளியே போனா பிரஜனுக்கான கேமும் தனியாக வரும், நம்ம திவ்யாக்கான கேமும் தனியாக வரும். ஸோ அதனால இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு அவங்களுக்கான கேமை போடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். ஆனால் இங்கே பார்த்தா பிரஜனை தூக்கி வச்சிருக்காங்க அந்த கூட்டத்தை பிரிக்கிறதுக்கு. இப்போ பிரஜனை தூக்குறதுனால சாண்ட்ரா கேம் மேலே வருமா, சாண்ட்ரா கிட்ட கேம் இருக்கா? இங்கே தான் எனக்கு மிகப்பெரிய டவுட் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா கிட்ட கேம் இல்லை. சாண்ட்ரா கிட்ட என்ன கேம் இருக்குன்னா ஒவ்வொருத்தரை பத்தி பின்னாடி போய் கேவலமா பேசுறது மட்டும் தான் சாண்ட்ரா கிட்ட ஒரு கேம் இருக்கு. விஜே பார்வை விட மோசமா பண்றாங்க சாண்ட்ரா அந்த விஷயத்துல, ரொம்ப மோசமா பண்றாங்க. முக்கியமா விக்ரம பத்தி கழுவி ஊத்துறதுல அக்காவை அடிச்சு ஆளே கிடையாது. அக்கா அந்த இடத்துல டிகிரி வாங்கி வச்சிருக்காங்க. ஆனா இப்போ விஜே பார்வை விக்ரமும் கொஞ்சம் இணைஞ்சிட்டு இருக்காங்க. அதனால சாண்ட்ரா அவர்கள் எங்க போய் சேர போறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய டவுட்டா இருக்கு. எந்த கூட்டத்து கூட போய் சேர போறாங்க, யாரு கூட மர்ஜ் ஆகி சுத்துவாங்க, இந்த விஷயம் தான் சுத்தமா தெரிய மாட்டேங்குது. அக்காவுக்கு மர்ஜ் ஆகிறதுக்கு ஒரு கூட்டமே இருக்காது. அக்கா எனக்கு தெரிஞ்சு ஒரேடியா தனியா போயிருவாங்க. திவ்யா சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேர் தான் கட்டி பிடிச்சி சுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். பட் இவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி சுத்தினா இவங்களுக்கான கேம் டவுன் தானே ஆகும். எனக்கு அதான் அதான் இதா இருக்கு. அப்போ மொத்தத்துல இந்த இந்த மூணு பேரையும் முடிச்சுடணும்னு முடிவு பண்ணி தான் இதை பண்ணியிருக்கீங்களா? இன்னைக்கு Prajean, அடுத்த வாரம் சாண்ட்ரா, அதுக்கடுத்து திவ்யா, இந்த மாதிரி தூக்க போறீங்களா என்ன? பண்ணாலும் பண்ணுவாங்க ப்ரோ, சேனலை நம்ப முடியாது. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு பிரஜன் அவர்களை தூக்குறாங்க, வீட்டுக்குள்ள ஒப்பாரி அதிகமாக இருக்கும். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்ன? பிரச்சனை ஏன் தூக்கியிருப்பாங்க? ஸோ அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.